எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பழைய பழமொழி ஒன்று இருக்குது, ஆடு பகை குட்டி உறவு அப்படிம்பாங்க. அதை புதுசாக சொல்லணும் அப்படின்னா உடஞ்ச கண்ணாடி ஒரு காலமும் ஒட்டாது. அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு பசை டேப்பெல்லாம் வச்சு ஒட்டுனா கூட அதோட விரிசல் என்றைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை ஃபுல்லாகவே நம்ம முன்னாடி வந்த மாதிரி சரி பண்ண முடியுமானா முடியவே முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் பிரிஞ்சு போன சொந்தங்கள் வந்து நம்ம கூட சேர்ந்தா ரொம்ப நல்லது தான். அந்த விரிசல் இல்லாமல் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். என்றைக்குனாலும் அந்த உடஞ்ச கண்ணாடியோட விரிசலை காட்ட தான் செய்யும். ஆடு பகை அப்படின்னா அந்த குட்டி நமக்கு வந்து நல்லது செய்யும் அப்படின்லாம் நம்பக்கூடாது. பகை அப்படிங்கிறது என்றைக்கா இருந்தாலும் அவங்க மனசில் விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் மறந்து நிம்மதியாக வாழ நினச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை நான் உடஞ்ச கண்ணாடி ஒட்டாது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றாப்புல ஒட்டாமலே இருக்கக்கூடாது. முடிஞ்சால் தூக்கி குப்பையில் போட்டுட்டு அப்படியே அடுத்த வேலையை நம்ம பார்க்கணும். வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா ஒதுங்கியே இருந்துடணும்.